இருக்கிற தொழில் என் பேரை சொல்லி உலகமிக்க வாழ்வீங்க. நிறைந்த வருமானங்கள் பெருகிக்கிட்டு இருக்கும். நிறைய மக்கள் வந்து உங்களை தேடி ஆனந்தம் அடைவார்கள். அடுத்து அந்த அமௌண்ட் எல்லாம் வந்த பிறகு ஒரு புனிதமான வாழ்க்கையை தொடங்கி செல்வ சிறப்பான வாழ்வை பெற வாய்ப்பு தந்தா போதுங்களா? வேற என்ன வேண்டும்? கண்ண மூடு பார்ப்போம். ஐயா, நாளையிலிருந்து அதை விலை பேசுறதுக்கு ஆரம்பி நான் ஜெயிச்சு தரேன். இந்தா, இது இங்க இருக்கட்டுமா? வெற்றிவேல் முருகனுக்கு, கருப்பசாமிக்கு. ஜெயிச்சு வந்து என்னைய பாரு, ஓடியாக வருவாய். மகன் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யாரு? மகனின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது. ஆம்பளை பையன் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? சென்னை மாநகர் ஆம்பளை பையனை பத்தி கேட்க வந்தது யாரு? என்னம்மா உனக்கு பிள்ளை பையனுக்கு கால் விட்டுவாமா? அவசரப்பட்டுட்டீங்க. என்ன ரெண்டு தானே கால் விடணும். காரியக்கார தெய்வம் அவர்.
இல்ல ரெண்டு.
அவர் எங்க போயிட்டாரா? போவோம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். உங்க எல்லைக்குள்ள அங்காளம்மன் ஒரு தாய் வாரா இருக்காளா? அது மட்டும் இல்லாம மாங்காட்டில இருந்து பகவதி வந்தா. இத்தனை தெய்வங்களும் கூடி இருக்கிற நேரத்துல உன் மகன் இன்னொருத்தர் மயக்கி உன் பக்கத்துல இருந்து கூட்டு போயிட்டாங்க. இப்போ அவன் வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்கான், மதியில குழப்பம் இருக்கான். இதுல இருந்து மீட்டி வருவானா வரமாட்டானா? அதனால நஷ்டமும் வேதனை அடைந்து வாழ்ந்த கருப்புசாமி எப்படியாவது என் பிள்ளைய கொண்டு வந்து சேரு. அவன் ரெண்டு ஆளா வந்தா என்ன செய்ய? கருப்பசாமிக்கு இந்தா புரட்டாசி 30க்குள்ள வீடு வாரான். ஓடு, நல்லா துட்டை காணும் துணியை காணும் மாட்டேன். கருப்பசாமி, ஆமா, தான் நடத்துகிற தொழிலில் கஷ்டமும் நிறைய பண நஷ்டமும் அடைந்து வேதனை அடைந்து கொண்டிருக்கும் மகன் யார்? சென்னை மாநகர். என்னப்பா தொழில்?
கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு.
இன்டர்நெட்.
ஃபோன் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. வந்து பென்சில் பார்க்கணும், பென்சில் வேலை தான் கொஞ்சம்
இப்ப எதுவும் தொழில் நடத்துறீங்களா?
தொழில்.
இப்ப தொழில் நடத்தி வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன். கருப்பசாமி, மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? ஒரு பெண்மணி உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாள், அவளை பற்றி கேட்க வந்தது யார்? நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு வழிகாட்டுன்னு கேட்க வந்தது யார்? பணம் ஏமாற்றம் யாருக்கு? என்னப்பா ஏமாற்றம்?
எவ்வளவு பணம்?
காலில்
காலில்
கண்ணாடி கழுத்து மேலே சின்ன கண்ணாடி.
அந்த பணம் உனக்கு 3.5 மாதத்தில் வந்து சேரும். பகை இல்லாமல் வந்து சேர்க்க வைக்கிறேன். வேற என்னப்பா வேணும்? கண்ணு முடிக்க அந்த இடத்தை நீங்க வச்சிருந்து இனிமே அதை துணையாக வேணுமா? அந்த இடம் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து மண்ணு கொண்டு வா. அந்த ஜீவசமாதியினுடைய சக்தி அங்க இருக்கு இல்லைங்கிறத தீர்மானிச்சு நடந்த சம்பவத்துக்கு என்ன வழின்னு பார்த்து தெளிவு பண்ணி கொடுக்குறேன். வெற்றி ஆகிட்டார். கொடுக்கணும். அது கோர்ட்டு விஷயமா போகாம காப்பாற்றாரு. கொடுத்தா ஆகணும் பங்க, வேற வழி இல்லை. ஜெயிச்சு கொடுக்குறேன். கருப்பசாமி, ஆமா, கடன் பட்டு மனவேதனை அடைந்தது. காரணம் வேணாம். என்னடா கடன்? அதுல கடன் பட்டுட்டியா? எங்கடா கீழே விழுந்த? உன்னால கீழே விழுந்தியா? காரணம். யாரோ ரெண்டு பேரும் விசாரிக்க வந்தாங்களாமே, எது விஷயமா விசாரிக்க வந்தாங்க? உன்னை பற்றி கொஞ்சம் விசாரிக்க வந்திருக்காங்களே, யாருன்னு தெரியுதா? வேதனை போன்ற வேதனைகளை அனுபவித்து துயரம் தாழாமல் இருப்பது யார்? என்னம்மா புரியுது?
சத்தமா சொல்லுங்கம்மா.
பண கஷ்டத்தால யாரை பிரியுது? அப்பா எங்க இருக்காரு? ஆண்டியாய் நின்றாலும் வேண்டியதை தருவார்.
7.75 ஆண்டுகளாக கடன்களும் மன உபாதைகளும் அடைந்து தொழிலுக்காக மனவேதனைப்பட்டு குடும்பத்தில் தலைவராகியவன் மலையாள தேசத்திலும் தாங்கள்லாம் சென்னை பக்கம் இருந்து வாழுகிறீர்கள். இது சனி பகவானுடைய குறைகள் தானே தவிர வேற எந்த குழப்பமும் இல்லை. இப்போ உங்களுக்கு கடன் தொல்லைகளும் மனவேதனைகளும் கூடியிருக்கு. ஒரு பிள்ளையை நினைச்சு மனதுக்குள்ள ஒரு குழப்பமும் சங்கடமும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த சங்கடத்துல உனக்கு தெளிவு கிடைக்குமே தவிர எந்த தலை உரிமும் வராது. கவலைப்படாம இருக்கலாம். கால் விட்டுருவான். என்ன கருப்புசாமி வேற என்ன வேணும்? ஒரு புள்ள நல்லா படிக்கும், ஒரு புள்ள தொழிலுக்கு போயிடும். பொம்பளை புள்ள படிக்கும், ஆம்பளை புள்ள உழைக்கும். வெற்றி ஆகிட்டாரு. பக்கத்துல மாரியம்மன் வாரா அந்த விழாவை சக்தி தருவான். அம்மா அம்மான்னு சொல்ல ஒரு பிள்ளை வேண்டும். பிள்ளை வரம் கேட்டு வந்தது யார்? ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு முறை
வேண்டாம்.
குடல்ல ஒரு பக்கம் புண்ணு இருக்குன்னு பிரச்சனை, அது ஒரு பிழையும் இல்லை. புரட்டாசி 30க்கு மேல், ஐப்பசி சஷ்டிக்கு மேல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெற்றியாக்கித்தானே. ஆம்பளை பையன் பிறப்பான். கருப்பசாமின்னு பேர் வை. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஈரோடு
சென்னை உட்காருங்க.
ஈரோடு ஒரு ரோடா ஈரோடா
உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவாங்க. அடுத்து கூப்பிடும் போது வாங்க.
ஈரோடு.
உட்காருங்க,
போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிடும் போது வாங்க.
உட்காருங்க, கூப்பிடுவாப்ல.
செய்யாத குற்றத்துக்கு பழி சுமந்தார். கூட சேர்ந்தவன் செஞ்ச குற்றத்துக்கு நீயும் கொஞ்சம் பழி வாங்கியிருக்கிறடா, உண்மையா? அதுல சில தண்டனைகளை பெற வேண்டும் என்னும் சூழ்நிலைகளையும் உன் தாய்க்கு தெரியாமலே நீ அனுபவித்து வந்தாய். இப்போதைக்கு உனக்கு சனி பகவானுடைய நேர காலங்கள் சரியில்லாத காரணத்தினால் எதிர்பாராத விபத்துக்களை ஆபத்துக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். 1.25 ஆண்டுகளுக்கு இந்த கால தர்க்கத்தின் நிலை இருக்கிறது. இடம் விட்டு இடம் பெயர்ந்து உழைக்கச் செல்லலாமாங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றும். அது உனக்கு வெற்றியையும் கொடுக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாம காப்பாய்த்தாங்க. வேற என்ன வேணும்? கவலையே வேண்டாம். செய்யாத குற்றத்துக்கு பழி சுமப்பான். 1.25 ஆண்டுகளுக்கு அந்த நிலை இருக்கிறது. 3 மாதத்துல உன் பொண்டாட்டிய வர வைக்கிறேன். நல்லா இருக்கும். உன் புத்தியை கொஞ்சம் செருப்பால் அடிக்க வேண்டியிருக்கு, எவ்வளவு மாட்டிக்குவான். எல்லாம் நல்லா இருமகளே. பெங்களூர் நீ தான் கால் விட்டு வா. புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணே தங்கச்சி வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? நிறைய கடன்களும் பண நஷ்டமும் தொழில் செய்ய முடியாத குறைபாடுகளும் வீட்டில் நடக்கும். உடல்நிலை குறைகளால அடிக்கடி வேதனைகள் இவைகளுக்கெல்லாம் அந்த சோதனையான நேரத்தை மாற்றி சுபிட்சமா வாழ வச்சா போதும்ல. வேற என்ன வேணும்? வா வா வருக. 2024 உன் கஷ்டம்லாம் தீர்ந்து எல்லாரும் சுபிட்சமாக இருக்கும். நிறைந்த கோடி செல்வங்களோடு வாழ்வார். வாழ்க. நல்ல நல்ல. கருப்பசாமி, ஆமா, எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுமே. கால் விட்டு வரலாம். வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. ஒரு முறை காலில் விழுந்துட்டு வருவோமடா.
என்ன உன் மனைவியினுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன், பயப்படுறான். அடுத்த பிள்ளையும் பொம்பளை பிள்ளையா பிறந்தா என்ன செய்ய? அதனால தெளிவா கேட்டுவாங்க. குழந்தை பிறக்கும் ஆம்பளை பிள்ளைதான் உத்தரவாயிட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாம், வேற வழி இல்லை கருப்பசாமி சொல்லிவிட்டானா. உண்மை என்னடா? என் பிள்ளை எவ்வளவு தங்கமா பேசியிருக்கு பாத்தியா? கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகருக்கு. என்ன கருப்பசாமி சொல்றது? வெற்றிவேல் முருகன் என் வீட்டுக்குள்ள எம்பெருமான் நாராயணமெல்லாம் குடியிருக்க, திருமால் இருக்காரு உன் வீட்டுக்குள்ள, வெங்கடாஜலபதி இருக்காரு. ஆம்பளை பையன் தருவேன், பாலாஜின்னு பேர் வைடா, காரணம் வா. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. ஒரு நிலம் சம்பந்தமான குழப்பமும் பணம் சம்பந்தமான ஏமாற்ற வேதனையும் தொழிலில் இடைஞ்சலும் உனக்கு நடந்திருக்கு. இதெல்லாம் கிரகம், யாராலும் எந்த தீமையும் நடக்கல. இடப்பிரச்சனையை முடிச்சு தாரேன், குழப்பம் ஆக்கி தாரேன். கூட இருக்கிறவங்க ஏமாத்துறாங்களா என்ன ஒரு சந்தேகம் உள்ளத்துக்குள்ள இருக்கு. ஏமாற்றாம உனக்கு காப்பாத்தாரேன். உன் வெற்றி உன் பக்கம், உன் உரிமையும் உன் பக்கம். ஹரி ஓம் நாராயணா. வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க. அதே பெங்களூர் எல்லை, கணவன் மனைவி குழந்தை. அன்பா தந்த என்னிட செல்லுப்பேர
வெந்நீர்
என் பிள்ளைய பாருடா, யூடியூப்ல கேட்டிருக்கா, அடிக்கடி வெண்ணி கொடுமா டீ கொடுமா அப்படின்னு சாமிக்கு ஒரு வெந்நீரை போட்டு கொடுத்து ஒரு பொருளை கொடுத்துருவோம் அப்படின்னு மனசுல நினைச்சிருக்கேன்.
ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர்ந்த திராட்சை.
எல்லாமே இருக்கும். சரி, ட்ரை ஃப்ரூட், உலர் திராட்சை, அதிகம் ஹீமோகுளோபின் பவர் அல்ல, சாமி வந்து எதுவும் எடுத்துடக்கூடாதா? கால் பிள்ளைகளுடைய அன்பை பாத்தியா? வாழ் உட்காருங்க, பக்கத்துல வாங்க. இரண்டு வரங்கள் நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பிரச்சனையும் இல்லடா, நீயா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறடா. உனக்கு வேலை பழுக்களை அதிகமா கொடுக்குறாங்க. உன்னுடைய நாலேஜுக்கு எட்டாத விஷயத்தெல்லாம் திங்க் பண்ணி கொடுக்கறதுக்கு முடியாம நைட்டெல்லாம் தூங்காம கிடந்து துடிக்கிறேன். இவ்வளவுதானடா விஷயம். கண்ணை மூடுறா, உன் மூளைக்குள்ள நான் வாரேன்.
இனிமேல் உன் மனோபலத்துக்குள்ள நான் இருப்பேன். நீ ஒவ்வொரு பொழுது தொடங்கும் பொழுது என்னை நினைச்சுக்கா. சிந்தனைகள் என்னென்ன செய்திகள் உனக்கு மெசேஜ் வேணுமோ அத்தனையும் உன்னுடைய சகசிராரத்தில் வந்து இறங்கும். நீ கொடுக்கிற அந்த மெசேஜ் அடிக்கிறதுக்கு இன்னொருத்தன் வரமாட்டான்டா. உன் கம்பெனி எம்டி இருந்து அத்தனை பேரும் உன்னை ஏற்றுக்கிடுவோம். இப்படி சக்தியை தந்து ஆனந்தம் அடைவாய். உனக்கு என்ன வேண்டும்? போகணும்னு இவனுக்கு உள்மனசு இல்லையே, நான் என்ன செய்ய? முடிவெடுத்துட்டீங்களா? முடிவெடுத்துட்டியா? கண்ணை கொடுப்பாங்க. சரி, அழைப்பு வந்தாச்சு, ஜெயிச்சாச்சு, சந்தோஷமாயாச்சு. புண்ணியம் அடைங்க, ஆனந்தமாக இருப்பாயப்பா. வாழ்க செல்வங்களே, வாழ்க வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே பெங்களூர் எல்லை தனக்கு ஒரு தொழில் அமைய வேண்டும் என்று நினைத்து வேதனை அடையும் மகன். என்னக்கா தொழில்? எனக்கு ஒன்றும் புரியல. அந்த நீங்கள் கன்னடமா?
சிங்களம் சொல்லு அப்படின்னு சொல்லி இருக்கிறேன்.
இவர் யாரு? யாருக்கு தொழில் அமையணுமா?
ரெண்டு பேரும் கூட்டாளணும்.
கால் விட்டுவாங்க. நீங்க ஒண்ணுமே பேச வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். கால் விட்டுவாங்க. உனக்கு தமிழ் தெரியுமா? உனக்கு தெரியும். இவளுக்கு தமிழ் தெரியல. சரியா? காச்சா பச்சா டீக்கா கண்ண முடியாது. ஏமா உனக்கு மண்ணுல என்னமெல்லாம் செய்ய தெரியும்? செங்கல் செய்வீங்களா? அந்த அச்சச்சா போட்டு அடிக்கடிக்கு வைக்கிறீங்களே, ராவும் பகல் கிடந்து திளைக்கு கிடக்குறீங்களே, இதுவரை கடன்களும் தொல்லையும் தான் வீட்டுக்குள்ள இருக்கே தவிர எந்த நிம்மதியும் இல்லை. இந்த தொழிலிருந்து மாற முடியுமாங்கிற எண்ணம் இவளுக்கு இருக்கு. ஆனா வேற ஊருக்கு போகணுங்கிற சிந்தனையும் இருக்கு. போக வேண்டாம், ஒரு 30 நாள் பொறுமையா இருக்க சொல்லு. காப்பாய்த்தானே, கடன்களை தீர்த்து தாரேன். நல்லா உனக்கு கல்யாணம் முடிக்கணுமா? அப்படியா? உண்மையை சொல்லணுமோ? நீ சரி, கால் வந்து வண்டியில் அடிக்கடி போறே, யாரோட போற? சொல்லக்கூடாது. ஐயா, இவனுக்கு பங்குனி மாதம் உனக்கு திருமணம் கூடும், வெற்றி அடைவாய். பழகுற பொண்ணு உன்னை விட்டு ஓடி போயிடுவாய், நல்ல பொண்ணு வருவாய். கருப்பசாமிக்கு பெங்களூர் எல்லை தந்தையும் மகனும், தந்தையும் மகனும். நீங்க என்னப்பா தொழில் வைக்க போறீங்க? மளிகை கடை, சாப்பாடு கடை யாருமா? ஹோட்டல் யாரும் வைக்க போறா? ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டல். அடுத்து உங்களை கூப்பிடுறேன். அவ்வளவுதானே?
இந்த வரைக்கும்
ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு கோடி ரூபாய்கள் கிடைக்கக்கூடிய நிலைகள் வந்துகிட்டு இருக்கு. அது வர்றதுக்கு தடைகளும் பிரச்சனையும் இருந்துகிட்டு இருக்கு. அதை தீர்த்து உங்களுக்கு வர வச்சா போதுங்களா? ஒன்று, அதுக்குரிய இடம் பிளானிங் எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கு. கட்டியதை வாங்க போறீங்களா, நீங்களா கட்ட போறீங்களா? அதுல ரெஸ்டாரண்டும் சேர்ந்து வச்சிடலாமா? தங்கு விடுதி சேர்ந்து வச்சிடலாமாடா? வைக்கலாமா? கண்ண முடுறா, உன் பிளானிங்கை பார்க்கட்டும். Car parking, ice cream, சுமார் மார்க்கெட்டிங், சாப்பாடு, இந்த மூணு வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரிதானடா? கால் ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன். இப்போதைக்கு அது சம்பந்தமான பணங்கள் மட்டும் வராத மனக்குறை இருக்கு. அந்த பணத்தை வர வச்சு தாரேன், நடத்தி தாரேன். வரக்கூடிய தை மாதத்தில் தொடங்கி வெற்றியடைவாய். அந்த ஓட்டலை திறக்கிறதுக்கு நான் வந்து திறந்து வரேன். வேற என்னப்பா வேணும்? அந்த பிரச்சனையை தீர்த்து பணமாக்கி தாரேன். தைரியமாறி வெற்றியாகுது. என்னை 7 மணிக்கு பார்த்துக்கோ. 7 மணிக்கு என்னை பார்த்து.
போடக்கூடாது, அழிச்சிருங்க, சத்தம் போடுவாங்க.
கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் தந்தையும் மகனும்.
ராஜானந்த்.
தியானம் பண்ணியிருக்கியா? அது சொந்தமா புத்தகம் படிச்சிருக்கியா? மனசுல நினைச்சிருக்க, அவ்வளவுதான். 2 வருஷ காலமாகவே கிரகங்கள் சரியில்லை. எந்த தொழில் தொடங்கணும்னு இருந்தாலும் அத்தனையும் தடையாக இருக்கும். பணம் இருந்தா பொருளுக்குரிய இடம் அமையாது, இடம் அமைஞ்சா அதை வாங்கக்கூடிய பணம் இருக்காது. இப்படி ஒரு சுழன்ற சூழ்நிலை வந்து ரொம்ப வேதனை. இதற்கிடையில உனக்கு யூரின் ட்ரபிள் வரக்கூடிய நிலைமை வேற இருந்துகிட்டு இருக்கு. அதுல ஆபரேஷன் பண்ணக்கூடிய நிலைமை வராம நான் காப்பாத்துவேன், நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. காலம் முருகா, தமிழ் குமரா. அதனால நோயவும் தீர்த்து தாரேன். ஒரு பெரிய மளிகை ஸ்டோர் ஆரம்பிக்கக்கூடிய ஏற்பாடை பண்ணித்தாரேன். அதை விருத்தியாக்கணும், தெளிவா நடத்தணும், அவ்வளவுதான் விஷயம். ஒரு சின்ன பிளானிங், டோர் டெலிவரி பண்ணலாமான்னு ஒரு சில எண்ணம் தோன்றுது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தா நம்ம தோத்து போயிருவோம்டா தம்பி, வேண்டாம். சரிதானா? நிறைய என் பேரை போட்டு விட்டுருக்காங்க. கொஞ்சம் கண்ணை மூடு, செல்வத்தை வாங்க. வேற என்னப்பா வேணும்?
இப்போ வீடு ஒன்று வாங்கலான்னு எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துருக்குறேன். அது பணம் கட்ட முடியல. வீடு வந்து இடம் விற்றுருக்குறோம். அது பணமும் ஒன்று வரல.
ஒரு கண்ணை மூடுற, இங்க வராம போயிரும். தம்பி குபேரா, இந்தா இந்த மாத லாஸ்ட்ல பாதி அமௌண்ட் வந்து சேர்ந்துடும். நீ அட்வான்ஸ் கொடுத்துருக்க வீட்டையும் வாங்கித்தானே, நீ வித்த பணத்தையும் வாங்கித்தானே. போதுமா? இந்தாடா செல்லம், தோத்து போயிட மாட்டேடா, என் துணையால முன்னேறிடுவேன். நல்லா பொறுமையா இது காப்பாய்த்தாரேன். பௌர்ணமி கழிச்சு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வாங்க, அதற்கு போங்க. யாரம்மா, யாரெல்லாம் வந்தீர்கள்? கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? கருப்பசாமி, எனக்கு ஒரு தொழிலும் நல்ல வாழ்வும் அமையணும்னு கேட்க வந்தது யாரு?
அது ஈஸியாக புரிஞ்சுக்கலாங்க.
என்ன தொழில் அமையணும்?
பிரச்சனை
ஓகே, காட்டு கண்ணு மூடுமா. உன் வீட்டுக்கு போற வழியில ஒரு அம்மன் கோயில் இருக்க, இருக்கலாமா? அது பக்கத்துல 1 2 3 4 5 6 மின் கம்பங்கள், தண்ணீர் பிடிக்கிற இடங்கள், இவைகள்லாம் இருக்கு. அங்க போனா பழைய காலத்து வீடுகள் மாதிரி சின்ன சின்ன வீடுகளா கொஞ்சம் கிடக்குது. சரிதானா? அந்த இடத்துல இருந்து மார்க்கெட்டுக்கு போயிடலாமோ? போயிடலாம்ல. கடையை அங்க போடு, என் பேரை வச்சுக்கா, வெட்டி ஆக்கி தரேன், பணத்தை தரேன். அப்படி நல்லா கருப்பசாமிக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களாக்கா? நாகப்பட்டினம் பெங்களூர் உத்தரவு விடுவதா நாளைக்கு பேசுவோம், நாளைக்கு பேசுவோம், நாளைக்கு பேசுவோம். பொறுமை வேண்டும் ஐயா.
உட்காருங்க, உட்காருங்க.
சபரிகிரீசா சாந்த சுரூபா.
வேற ஊருக்கு கூப்பிட்டாச்சுல, நாகப்பட்டினம்.
என்ன ஒரு நாகப்பட்டினமா? முழுடி பேரா நீ? திருமறை காடு வேதாரண்யம் எங்கடா இருக்கு?
அங்கே 30 கிலோமீட்டர்.
40 கிலோமீட்டர். காடு வந்து வாங்க ரெண்டு.
பூமழை தூவி. தம்பி வா, என்ன வேணும்? ஒண்ணு உங்க அக்கா உட்கார முடிய. முனீஸ்வர சாமி வராரு, எங்க இருக்காரு? இருக்காரோ? அங்காளம்மன் வராள், எங்க இருக்கா? அவனும் அங்கதான் இருக்கா. ஒரு குளம் கிடக்காது, என்ன குளம்? டே
கோயிலுக்குள்ளதான் இருக்கு.
கோயிலுக்குள்ள குளமா? டே
கோயில் உள்ளதான் இருக்கு.
இடது பக்கம் போனா ஒரு அற்புதமான பெருமாள் சாமி வராரு, அவர் எங்க இருக்காரு? இந்த மில்லு ஓடலையடா இப்போ, சரியா? பணம்லாம் நஷ்டமாகிட்டு இருக்கு, வேலைக்கு ஆளுக்கு சம்பளம் கூட கொடுக்குறீடா. உன் மேல குறை சொல்லிடுறாங்களே, உண்மையான வெட்டியாக்கி தந்துடுறேன், ஓட வச்சு தரேன், கவலைப்படாது. அப்புறம் ரயில்வே வேலை வேணுமா? இதுக்கு முன்னால போயிருக்கியா? கண்ணை முடுறா பார்க்கட்டும் ஒண்ணு. எக்ஸாம் சர்வீஸ் கமிஷன் எழுதிருக்கிற, ரயில்வே சர்வீஸ் கமிஷன் இல்லையா? உண்மையை சொல்லு பார்ப்போம். நீ உண்மையிலேயே ஒழுங்கா எழுதியிருக்கியா? 45 கிலோமீட்டருக்கு 45% இருந்தா நீ எழுதியிருக்கிற, உன் நாலேஜ் அங்கே இருக்கு. இன்னொரு 2.5 மாதம் கழிச்சு வரக்கூடிய எக்ஸாம்ல எழுது. நான் இருந்து எழுத வச்சு உன்னை பாஸ் ஆக்கி தரேன், வேலையை வாங்கி தரேன். போட வாடா சிறப்புடி. யாருக்கும் பண உதவி செய்து மாட்டிக்கிடாத. யார்கிட்டையும் வாங்கி கொடுத்தாலும் உனக்கு பிரச்சனை வரும். கண்ண முடிஞ்சாலல்ல. இந்தா முதல்ல இந்த மில்லை ஓட்டித்தாரேன், அடுத்து ரயில்வே வேலையும் வாங்கித்தாரேன். இப்போதைக்கு பேச முடியாது. எவனா பூ அள்ளி என் மேல போட்டு பார்த்தேன், ஒரு பொண்ணும் பக்கத்துல வரமாட்டேக்கான். அடுத்த ட்ரிப் அதை பத்தி பேசுவோம், சரியாப்பா? அக்காவா என்ன தாத்தா? ஆமா கருமசாமிக்கு என்னடா கொடுப்ப? உமானமாடா, அப்படி ஒரு ஊர் எனக்கு தெரியாடா. ஒரு மாதம் 30 நாள் கழிந்து வந்து தான் தைரியம்.
தூக்கி விடுங்க தம்பி,
கருப்பசாமி விழுந்துறாத விழுந்துறாத விழுந்துறாத.
தூக்கி விடுங்க. அதான் தூக்கி விடுங்க.
கருப்பசாமிக்கு சொல்லு.
வாங்க, கொஞ்சம் நீங்கள்.
மன்னார்குடி தவிர மீதி எல்லாரும் போய் உட்காருங்க.
உங்களுக்கு மன்னார்குடியா?
இவன் உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோ என்ற பயம் உங்க உள்ளத்துல இருக்கு.
ஆ, அட அந்த
இன்னும் 48 நாட்கள் இவனுக்கு டைம் இருக்கு. 48 நாளையில இவனுடைய உடல்நிலையை ஓரளவு உஷாராக்கி நடக்க வச்சு தாரேன்.
ஐயா உங்க
அடுத்து இவனுக்கு கிட்னி சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்து தெளிவாக வாழ வச்சு தாரேன். கூப்பிடுங்க சாமிய.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, சித்தர் ஐயப்ப சாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை
அரோகரா அரோகரா.
சரி, எடுத்துருவாங்க.
கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.